പാതിവില സ്കൂട്ടർ തട്ടിപ്പിൽ എറണാകുളത്ത് രജിസ്റ്റർ ചെയ്തത് പതിനഞ്ച് കേസുകൾ എണ്ണൂറ് പരാതികൾ ഇതിനോടകം ലഭിച്ചിട്ടുണ്ട് അതേസമയം അനന്തു കൃഷ്ണന്റെ ബാങ്ക് രേഖകളിൽ സി ഫണ്ട് എത്തിയിട്ടില്ല കേസിൽ പ്രതികളുടെ എണ്ണം ഇനിയും കൂടാനാണ് സാധ്യതയെന്നും நடத்தோல்டிலுண்டு விசயம் எறா சதீஷ் ஆயிரும் மனசில இன்வெஸ்டின் நடத்தினோம் பாதிக்க டயர்ட் கிட்டோ கொரே பராதி என்ஜிஓ வர கிட்டோ அது இதுவரை ஏகம் பதினஞ்சு எஃப்ஐ ஆர் ரஜிஸ்டர் ஆயிரம் எஃப்ஐஆர் அரௌண்ட் நமக்கு ஏற்பது ஆள் ஒரு மட்டும் ஒரு சிங்கிள் எஃப்ஐஆர் ஏகதம் அரௌண்ட் எரநூறு ஆள் பராதிர் எல்லா ஆங்கிள்ஸ் ஓப்பன் ஆனோ இன்வெஸ்டி இது எந்த உடனும் நடப்படியுண்டோ அங்கே இதுவரை இப்போ காரணம் எஃப்ஐ ஆல் வேறு வந்து ஆள் மீடியேட்டர் ஆயிட்டுள்ள என்ஜிஓ மாணும்